Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் ஒன்று உறவுகளும் சார்புகளும், இந்த இயல் ஒன்றில் உள்ள பயிற்சி ஒன் பாயிண்ட் டூ தான் பார்க்க போகிறோம். இது வந்து பேஜ் நம்பர் டென்னில் இருக்குது. Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் ஒன்று உறவுகளும் சார்புகளும், இந்த இயல் ஒன்றில் உள்ள பயிற்சி ஒன் பாயிண்ட் டூ, இந்த பயிற்சி ஒன் பாயிண்ட் டூவில் உள்ள பயிற்சி கணக்கு ஒன்று தான் பார்க்க போகிறோம். இந்த பயிற்சி ஒன் பாயிண்ட் டூ வந்து பேஜ் நம்பர் டென்னில் இருக்குது. ஓகே, பயிற்சி கணக்கு ஒன்று. ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். A is equal to one comma two comma three comma seven மற்றும் B is equal to three comma zero comma minus one comma seven எனில் பின்வருவனவற்றில் எவை ஏயிலிருந்து பிக்கான உறவுகளாகும்? சில வந்து நான்கு உறவுகள் கொடுத்துருக்காங்க. R one is equal to two comma one seven comma one, R two is equal to minus one comma one, R three is equal to two comma minus one seven comma seven one comma three, R four is equal to seven comma minus one zero comma three three comma three zero comma seven. இப்படி வந்து R one R two R three R four இப்படி நான்கு உறவுகள் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எதெல்லாம் ஏயிலிருந்து பிக்கான உறவு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சரியா? இது இப்போ எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். தீர்வுன்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. இந்த கணக்கில் கொடுத்துருக்கக்கூடிய ஏ கணத்தையும் பி கணத்தையும் எடுத்து எழுதிக்கோங்க. சரி, அதுக்கப்புறம் ஃபஸ்ட் இது பண்ணுவோம். R one is equal to two comma one seven comma one. So அந்த கணத்தை எடுத்து எழுதிக்கோங்க. ஸோ இப்போது அம்புக்குறி படம் மூலமாக நம்ம வந்து ஏயிலிருந்து பிக்கான உறவா, ஆர் ஒன்ங்கிறது வந்து ஏயிலிருந்து பிக்கான உறவா அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க போகிறோம். ஏல உள்ள கணத்தில் உள்ளது one comma two comma three comma seven. So இதை வந்து ஏல வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. எழுதி ட்ரா பண்ணி உள்ளுக்கு எழுதிக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் பி கணம் three comma zero comma minus one comma seven. இப்படி ட்ரா பண்ணி இதை வந்து ஒன் பை ஒன்னாக கீழே எழுதிக்கோங்க. இது வந்து பி, இது ஏங்கிற கணத்துக்குள்ளது, இது பிங்கிற கணத்துக்குள்ளது. ஆர் ஒன் உறவு வந்து இப்போ நம்ம ட்ரா பண்ணுவோம். Two comma one. So இங்கே வந்து டூ, ஏல வந்து டூ, பியில் வந்து ஒன், பியில் வந்து ஒன் இல்லை. அப்போ இந்த ஜோடி வந்து இந்த கணத்தில் வந்து இல்லை. செவன் கமா ஒன், செவன் இருக்குது, இங்கே வந்து ஒன் இல்லை. அப்போது இந்த ஜோடியை வந்து இதில் இல்லை. ஸோ அப்போ ஆர் ஒன், அதாவது ஏயிலிருந்து பிக்கு வந்து இந்த ஆர் ஒன்கிற கணம் வந்து எந்த உறவும் ஆர் ஒன்கிற கணத்துக்கு வந்து எந்த உறவும் இல்லை.
ஸோ இப்போ எப்படி எழுதலாம்? ஆர் ஒன் என்பது ஏயிலிருந்து பிக்கான உறவு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாம். சரியா? ஏன்னா எதுவுமே இங்கேருந்து இங்கே தொடர்பு படுத்தப்படலை. ஸோ அதனால தான் ஆர் ஒன் என்பது ஏயிலிருந்து பிக்கான உறவு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கோம். இதுதான் ஃபஸ்ட்டுக்குள்ள ஆன்சர். செகண்ட்குள்ளதை எழுதிக்கோங்க. R two is equal to minus one comma one. R two is equal to minus one comma one எடுத்து எழுதிக்கோங்க. இதுக்கும் அதே மாதிரி தான் ஏ வேல்யூ ஏ கணத்துக்குள்ளதும் பி கணத்துக்குள்ளதும் இப்படி ட்ரா பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மைனஸ் ஒன் கமா ஒன், ஏல உள்ளது மைனஸ் ஒன், பியில் உள்ளது வந்து ஒன். மைனஸ் ஒன் இங்கே இருக்குதா? இல்லை. சரி, அப்போ இங்கே வந்து இங்கே ஒன்றும் இல்லை. அப்போ இங்கேருந்து இதுலேருந்து இங்கே தொடர்புபடுத்தப்படலை. ஏ கணத்தையும் பி கணத்துக்கும் வந்து இடையே உறவு இல்லை. அப்போ ஆர் டூ என்பது ஏயிலிருந்து பிக்கான உறவு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் எழுதணும். ஏன்னா ஏக்கும் பிக்கும் வந்து இந்த ஆர் டூங்கிற ஆர் டூங்கிற கணத்தை வந்து மார்க் பண்ணும்போது அந்த ஜோடிகள் வந்து எந்த உறவும் இல்லாமல் இருக்குது. சரியா? ஸோ அதனால் ஆர் டூ என்பது ஏயிலிருந்து பிக்கான உறவு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். ஸோ அடுத்து வந்து third third one R three இது எழுதிக்கோங்க. ஸோ ஆர் த்ரீ எடுத்து எழுதுவோம். இப்போ இதை மார்க் பண்ணுவோமா? சே அதே ஏ கணம் பி கணம். ஸோ அதை வந்து இந்த சைடில் ட்ரா பண்ணிக்கோங்க. டூ கமா மைனஸ் ஒன், டூலேருந்து மைனஸ் ஒனுக்கு ட்ரா பண்ணிக்கோங்க அம்புக்குறி போட்டு. அடுத்து வந்து seven comma seven, seven to seven draw பண்ணணும். அடுத்து one comma three, one to three draw பண்ணணும். ஸோ அப்போ இதில் கொடுத்துருக்கக்கூடிய எல்லா ஜோடிகளுக்குமே ஏயிலிருந்து பிக்கு வந்து தொடர்புபடுத்தப்பட்டிருக்கு. ஸோ அப்போ இந்த ஆர் த்ரீ அப்படிங்கிற கணம் வந்து வரிசை ஜோடிகளின் கணம் வந்து ஏயிலிருந்து பிக்கான உறவாகும். ஆர் த்ரீங்கிற வரிசை ஜோடிகளின் கணம் வந்து ஏயிலிருந்து பிக்கான உறவாகும். சரியா? சரியா? இதில் கொடுத்துருக்கக்கூடிய எல்லா ஜோடிகளுமே ஏயிலிருந்து பிக்கு வந்து தொடர்புபடுத்தப்பட்டிருக்கு. ஸோ இப்போ ஆன்சர் எடுத்து எழுதிக்கோங்க. ஆர் த்ரீ என்பது ஏயிலிருந்து பிக்கான உறவாகும். இது வந்து தேர்ட் ஒன் தேர்ட் ஒனுக்குள்ள answer. Next fourth one R four வரிசை ஜோடிகளின் கணம் எடுத்து எழுதிக்கோங்க. இப்போ இதை மார்க் பண்ணுவோம். சே பி ட்ரா பண்ணிக்கோங்க. இங்கே வந்து செவன் கமா மைனஸ் ஒன், இங்கே செவன், ஏல பியில் வந்து மைனஸ் ஒன் இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து ஜீரோ கமா த்ரீ, சில ஜீரோ இல்லை அப்படி தானே? சப்போ இங்கே த்ரீ இருக்குது. இங்கே ஜீரோலேருந்து இங்கே ஜீரோ இல்லாததுனால நமக்கு வந்து இதுலேருந்து இங்கே ட்ரா பண்ண முடியாது. சப்போ இந்த ஜோடியை வந்து நம்ம ட்ரா பண்ண முடியாது.
அடுத்து three comma three, three to three draw பண்ணிக்கோங்க. இது ஜீரோ கமா செவன், இங்கே ஜீரோ இல்லை ஏ கணத்தில். ஸோ அதனால் இங்கே ஜீரோ இங்கேருந்து ட்ரா பண்ண முடியாது செவனுக்கு. சரியா? ஸோ அப்போ ஒன்லி நம்ம வந்து seven comma minus one, three comma three இது மட்டும்தான் நம்மளால் ட்ரா பண்ண முடியும். ரிமைனிங் உள்ள மிச்சம் உள்ள zero comma three, zero comma seven இந்த ரெண்டு ஜோடிகளை வந்து நம்மளால் ட்ரா பண்ண முடியல. ஸோ அதனால் இந்த ஆர் ஃபோர் அப்படிங்கிற வரிசை ஜோடிகளின் கணம் வந்து ஏயிலிருந்து பிக்கான உறவு இல்லை. இது எல்லாமே நம்ம வந்து ஏயிலிருந்து பிக்கு வந்து உறவாக இருந்தால் மட்டும்தான் இந்த ஆர் ஃபோருங்கிறது வந்து ஏயிலிருந்து பிக்கான உறவு. சரியா? கொடுத்துருக்கக்கூடிய எல்லா ஜோடிகளும் ஏயிலிருந்து பிக்கு வந்து உறவாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா ஆர் ஃபோருங்கிறது வந்து ஏயிலிருந்து பிக்கான உறவு இல்லை. இப்போ ஆன்சர் எடுத்து எழுதிக்கோங்க. ஆர் ஃபோர் என்பது ஏயிலிருந்து பிக்கான உறவு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனல் ஆன்சர் எடுத்து எழுதிக்கோங்க. இதுதான் வந்து ஃபோர்த்துக்குள்ள ஆன்சர். இப்போ கணக்கில் கொடுத்துருக்கூடிய R one, R two, R three, R four இதில் வந்து ஒன்லி ஆர் த்ரீ மட்டும்தான் ஏயிலிருந்து பிக்கான உறவாகும். ரிமைனிங் உள்ள R one, R two, R four இது எல்லாமே ஏயிலிருந்து பிக்கான உறவு இல்லை. ஓகே, இதோட பயிற்சி கணக்கு ஒன்று வந்து முடியுது. Thank you.